இப்போ கொரோனா பாதிப்புகள் நீங்களே பார்த்துருப்பீங்க, நிறைய வந்துட்டு இருக்கு. மறுபடியும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஏற்பட்ட பாதிப்பு மாதிரி இந்த முறை வருமா?
கொரோனான்றது வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல வந்தது புதுசுன்றதும் கிடையாது.
ஆமாம்.
அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி மூணில் சார்ஸ்ன்ற பேரில் வந்தது. வைரஸ் பொறுத்த வரைக்கும் அதோட கேரக்டர், நம்ம குணத்தை நம்ம புரிஞ்சிக்கணும்.
ஓகே.
வைரஸோட குணம் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து வருஷம் வருஷம் ஏதாவது சின்ன சின்ன மாறுபாடுகளை வந்து பண்ணிக்கிட்டே இருக்கும். WHO என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, இது ஒரு வேரியண்ட் ஆஃப் கன்சர்ன் இல்லை, இது ஒரு வேரியண்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு ஒரு வார்த்தை மென்ஷன் பண்ணுறாங்க.
ம் ம் ஓகே. ம் ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது காலத்தில் வந்துச்சு. இப்போ மறுபடியும் ரொம்ப குறுகிய நேரத்தில் வந்திருக்கு சார்.
ஆ ஆமாம், பட் ஆனால் இது நம்ம பேண்டமிக் இல்லைன்ற நான் ரெண்டாயிரத்தி இருபதுல வரும்போது ஹாஸ்பிட்டலில் இடம் கிடையாது.
ஓகே. ம்
ஒரு ஒரு மருத்துவமனையிலையும் பார்த்தீங்கன்னா பெட்டே இல்லை, ஆம்புலன்ஸ்லேயே பல பேர் உயிரிழந்துக்கிட்டு இருந்தாங்க.
ஓகே.
அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நடந்துக்கிட்டு இருந்தது.
ம் ம்
இப்போ அப்படியே பொருத்தி பாருங்க, இயல்பு வாழ்க்கையில் எல்லாருமே இருக்கும். ஸோ நம்ம அந்தையும் இதையும் பொருத்தி பார்க்கவே வேண்டாம். ரெண்டாயிரத்தி இருபது உங்கள் மைண்ட் செட்டில் கொண்டு வராதிங்க. அது உங்களுக்கு தேவையில்லாமல் ஒரு மன வருத்தத்தையும் மன அச்சுறுத்தலையும் கொண்டு வருது.
ம் ம்
கேசஸ் பார்த்தீங்கன்னா கேரளத்தில் ரொம்ப அதிகமாக இருக்குது, தமிழ்நாட்டில் கம்மியாக இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க
தமிழ்நாட்டு மக்கள் சரியான முறையில் கைகள்லாம் கழுவி அவங்க சுத்தபத்தமாக இருக்கிறாங்கன்னு நினைக்கிறோம்.
அப்படின்னு நினைக்கிறீங்க? ஆனால் அது கிடையாது. அவன் டெஸ்டிங் எல்லாருக்கும் பண்ணுறான். மேபி அவங்களோட ஹாஸ்பிட்டல் ப்ரோட்டோக்கால், அவங்களோட சுகாதார ப்ரோட்டோக்கால் எல்லாருக்கும் டெஸ்டிங் பண்ணுறாங்க. அதனால அங்கே வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறு ரெண்டாயிரத்தி நானூறு கேஸ் அப்படின்ற மாதிரி அங்கே ரிப்போர்ட் ஆகுது.
ம்
இங்கே நம்ம இரநூறு கேஸ்ன்னு ரிப்போர்ட் ஆகுது.
ம்
இங்கேருந்து கேரளாவில் அவ்வளோ பரவுது, இங்கேயும் அப்படியே வந்து பரவ மாட்டேங்குதுன்னா வந்து எல்லாருக்கும் டெஸ்டிங் நம்ம பண்ணுறது இல்லை.
போன முறை பார்த்தீங்கன்னா வேக்சின் ஒன்று வேக்சின் ரெண்டு எல்லாருமே போட்டிருந்தாங்க. வேக்சின் போட்டவங்களுக்கும் போடாதவங்களுக்கும் என்ன வித்தியாசம்? யாருக்கு இந்த கொரோனா பாதிப்பு அதிகமாக வரும்?
அந்த வேக்சினுக்கு போடுறீங்களா, தடுப்பூசி போடுறீங்களா, அதோட ஞாபக சக்தி மெமரி ஒரு வருஷம் தான்.
ஓகே,
ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அதோட எதிர்ப்பு சக்தி லெவல் குறைஞ்சிக்கிட்டே வரும்.
குறைஞ்சிரும்.
அப்போ போட்டோம் நம்மளும் போடாதவங்களும் கிட்டத்தட்ட சேம், இல்லைன்னா மேபி நம்ம ஒரு அஞ்சு பர்சன்ட் அதிகமாக இருக்கலாமே தவிர பெரிய டிஃப்ரென்ஸ் கிடையாது.
ம் ஓகே. ஓகே.
அப்போது வருஷம் வருஷம் பூஸ்டர் டோஸ்ன்ற கான்செப்ட் அங்கே தான் வருது.
சுகாதாரத்துறை அமைச்சர் masubramaniam சொல்லும்போது அதெல்லாம் யாரும் இறக்கல தமிழ்நாட்டிலாம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. உண்மையிலே தமிழ்நாட்டில் இதெல்லாம் இறந்துருக்காங்களா இறக்கலையா சார்?
இல்லை, கண்டிப்பாக இறந்துருக்காங்க சார். ஏன்னா இப்போ பொய்யான தகவல் மாதிரி தான் நம்மளுக்கு தெரியுது.
ஏன் அப்புறம் ஒரு பொய்யான தகவல் அவங்க பரப்புறாங்க?
ஏன்னா இப்போ நம்ம கோவிட் நைன்டீன் டேஷ்போர்டுன்னு சொல்லிட்டு இருக்கு.
ம் எஸ் சார்.
இதில் வந்து தமிழ்நாடுன்னு வருது பாருங்க. ஜனவரியில் ஆரம்பிச்சதுலேருந்து தமிழ்நாடுல போட்டிருக்கிறது ஆறு டெத்துன்னு சொல்லிட்டு.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணல் எதை பற்றி பார்க்க போறோம்னா, சமீபத்தில் கொரோனா பாதிப்பு வந்து அதிகமாகிடுச்சு. நிறைய பேர் வந்து மக்கள்லாம் வந்து பாதிப்புக்குள்ளாகிறாங்க.
அதே மாதிரி அச்சத்திலே இருக்காங்கன்னு சொல்லிட்டு நிறைய செய்திகள் வெளியாயிட்டு இருக்குது. அதை பற்றி முழு விளக்கம் நம்மளுக்கு தருவதற்காக நுரையீரல் மருத்துவர் ஐயா சபரி நம்ம இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கு சார்.
ஓகே சார். இப்போ கொரோனா பாதிப்பு நீங்களே பார்த்துருப்பீங்க, நிறையா வந்துட்டு இருக்கு. மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுல ஏற்பட்ட பாதிப்பு மாதிரி இந்த முறை வருமா, லாக்டவுன் இந்த மாதிரிலாம் ரொம்ப கடுமையான சிக்கல்கள் உள்ளாக்கப்பட்டாங்க. அது மாதிரி பாதிப்புல வருமா? எப்படி சார் இந்த கொரோனா பாதிப்பு இருக்க போகுது இந்த வருடம்?
சார் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் விஷயம், இது வந்து ஒரு புது வைரஸ் கிடையாது.
ஓகே.
கொரோனான்றது வந்து ரெண்டாயிரத்தி இருபதில் வந்தது புதுசுன்றதும் கிடையாது.
ஆமாம்.
அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி மூணில் சார்ஸ்ன்ற பேரில் வந்தது. சிவியர் அக்யூட் ரெஸ்பிரேட்டரி சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
ஸோ வைரஸ் பொறுத்த வரைக்கும் அதோட கேரக்டர், நம்ம குணத்தை நம்ம புரிஞ்சிக்கணும்.
ஓகே.
வைரஸோட குணம் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து வருஷம் வருஷம் ஏதாவது சின்ன சின்ன மாறுபாடுகளை வந்து பண்ணிக்கிட்டே இருக்கும். அந்த மாறுபாடுகள் தான் நம்ம வந்து ஆங்கிலத்தில் மியூட்டேஷன் சொல்கிறோம் மெடிக்கல் டேர்மில்.
ம் ம்.
அந்த மியூட்டேஷன் எதுக்கு பண்ணுதுன்னா அதோட வாழ்வாதாரம், அதோட வாழ்வியலுக்காக அது பண்ணுது.
ஓகே.
அதெல்லாம் பண்ணலைன்னா அப்புறம் அது உயிரோடவே இருக்க முடியாது.
பட் அது வந்து நம்ம உயிரோட இருக்க முடியாம சூழ்நிலை.
அது கரெக்டு தான். பட் ஆனால் இந்த உலகம் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு நம்ம அந்த உயிரினன்றது நம்மளுக்கு மட்டும் சொந்தம் கிடையாது.
ம் ம்.
எல்லாத்துக்கும் ஒரு சொந்தம் இருக்குது. ஒரு அனிமல்ஸில் ஆரம்பித்து விலங்குகள் ஆரம்பித்து எல்லாத்துக்கும் சொந்தம் இருக்குது.
ஓகே.
அது மாதிரி மனிதர்கள்லாம் தோன்றதுக்கு முன்னாடி காலத்துலேருந்தே இவங்கெல்லாம் இருக்காங்க. யார்? இந்த மைக்ரோ ஆர்கானிசம்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த நுண்ணுண்ணி கிருமிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய பாக்டீரியா, வைரஸ், பூஞ்சை, ஃபங்கஸ் எல்லாமே இருக்குது.
ம். ஓகே ஓகே.
ஸோ அப்படி அதுதான் முதல் கட்டம். ஸோ அப்படி என்ன சொல்ல வரேன்னா, இது வருஷம் வருஷம் வந்துட்டு சின்ன சின்ன ஒரு மியூட்டேஷன்ஸை பண்ணிட்டு இது உயிர் வாழ்கிறதுக்கு இருந்துகிட்டு இருக்கும்.
ம் ம்.
ஆனால் அது பண்ணுற சின்ன சின்ன மியூட்டேஷன்ஸ் வருஷம் வருஷம் ஒரு பெரிய பேண்டமிக்காக மாற்றாது. பேண்டமிக்னா என்னென்னா உலகம் ஃபுல்லாக இருக்கிற எல்லாருக்கும் எப்படி நம்ம கொரோனா ரெண்டாயிரத்தி இருபதில் வந்துச்சோ அந்த மாதிரி ஒரு அட்டாக் வர்றதுன்றது வந்து பல வருடங்களுக்கு ஒரு வாட்டி தான் நடக்கும்.
ஓகே.
ஏதோ இருபது வருஷத்துக்கு ஒரு வாட்டி, முப்பது வருஷத்துக்கு ஒரு வாட்டி.
ம் ம்.
இப்போ எக்ஸாம்பிள் சார்ஸ் ரெண்டாயிரத்தி மூணில் ஒரு அச்சத்தை கொடுத்தது.
ஓகே.
அதோட இப்போ ரெண்டாயிரத்தி இருபது பதினேழு வருடங்களுக்கு அப்புறம். அதே மாதிரி இப்போ நம்ம இன்னொரு இதே மாதிரி ஒரு வைரஸ் பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளூன்னு சொல்லுவோம், பன்னிக்காய்ச்சல் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம் ம்.
அந்த பன்னிக்காய்ச்சல் வந்து நம்ம முதல் வேர்ல்டு வார் இருக்குல்ல, உலகப்போர், அதில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்பது பதினாலுலேருந்து பதினெட்டு வரைக்கும் நடந்ததுல அந்த பதினெட்டு டைமில் வந்து இந்த ஸ்பானிஷ் ஃப்ளூன்னு வந்தது.
ஆமாம் ஆமாம். பதினாலு. ம்
எது? இந்த பன்னிக்காய்ச்சல். உலகத்தில் இருக்கிற மூணில் ஒரு பங்கு பேர் இறந்தாங்க அப்படின்றது ரிப்போர்ட்டு. ஆனால் அதுக்கப்புறம் அது திருப்பி அடுத்து இந்த மாதிரி ஒரு பேண்டமிக் வந்து கொண்டு வர முடியல. எப்போ திருப்பி கொண்டு வந்ததுன்னா இந்த ரெண்டாயிரம் ஸ்டார்டிங்கில் ரெண்டாயிரத்தி எட்டில் கரெக்டாக வந்து வந்தது.
ம் ம்.
ஸோ திருப்பி ஒரு பேண்டமிக் வரதுக்கு எவ்வளோ நேரம் ஆயிருக்கு பாருங்க. ஆனால் வருஷம் வருஷம் அதுக்குன்னு கேஸே வரலையான்னு கேட்டிங்கன்னா வருஷம் வருஷம் கேஸ் வரும், ஆனால் ஆ கம்மியாக வரும்.
ஓகே. வரும், கம்மியாக வரும்.
அதே தான் இப்போ ரெண்டாயிரத்தி இருபதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொரோனா வந்திருக்குன்னா டெய்லி போன வருஷம் உங்களுக்கு கொரோனா கேஸே இல்லைன்னு நினைக்கிறீங்களா? இருந்தது. அதுக்கு மின்வட வரதும் இருந்தது.
ம் ம்.
அதெல்லாம் வந்துட்டு பெரிய அளவில் ரிப்போர்ட் ஆகலை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு கொஞ்சம் டிரான்ஸ்மிஷன் வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்தது.
ஓகே.
இந்த வருஷம் கொஞ்சம் அந்த மாறு வேடத்தில் மருவை கொஞ்சம் கரெக்டாக வச்சுட்டு வந்திருக்கு. அதனால கொஞ்சம் கேசஸ் ஏறுது, அவ்வளோதானே தவிர WHO, அதாவது ஆரம்ப நம்மளோட உலக சுகாதார அவங்களே என்ன சொல்லியிருக்காங்க, WHO என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா இது ஒரு வேரியண்ட் ஆஃப் கன்சர்ன் இல்லை, இது ஒரு வேரியண்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு ஒரு வார்த்தை மென்ஷன் பண்ணுறாங்க.
ம் ம் ம். ஓகே. ம்
அப்படின்னா என்னென்னா இதை வந்து இதை பற்றியான ஒரு விழிப்புணர்வை மக்கள்கிட்ட கொடுங்க. ஆனால் இதை பற்றி நம்ம பயப்பட வேண்டியதில்லை. கன்சர்ன்னா பயப்படணும், ஆனால் இன்ட்ரெஸ்ட்னா வந்து தெரிஞ்சுக்கோங்க.
ம் ம்.
ஓகேங்களா? இதை பற்றி தெரிஞ்சுக்கோங்க தெரிஞ்சுக்கோங்க பட் ஆனால் இதை பற்றி பயப்படாதீங்கன்றது தான் வந்து WHO சொல்லுது.
ஆர்வத்தோட தெரிஞ்சுக்கிங்க. ஓகே.
அதுக்கப்புறம் நம்மளோட எய்ம்ஸ், நம்மளோட ஐசிஎம்ஆர் இவங்களும் இதே தான் சொல்கிறாங்க. Indian Council of Medical Research, நம்ம இந்தியாவில் இருக்கிற அந்த மருத்துவ எல்லா சொசைட்டி, ஐஎம்ஏ எல்லாரும் இதே தான் சொல்கிறாங்க. தமிழக அரசும் அதே தான் சொல்லுது.
ஓகே. ம்.
ஏன் இவங்களாம் அதை சொல்கிறாங்க அப்படின்னா அதுக்கு தானே அந்த பாடி இருக்குது. ஓகேங்களா?
ம்.
அதெல்லாம் சொல்கிறது தானே அவங்களோட வேலை.
ஓகே.
ஒரு வைரஸ் பரவுது, அதை பற்றி ஆனால் ஒரு அவேர்னஸ், ஒரு விழிப்புணர்வு கொடுக்கலன்னா அவங்களோட வேலை என்ன இருக்குது?
ம். இல்லை, நீங்களே குறிப்பிட்டீங்க இருபது வருஷம் முப்பது வருஷம் டைம் வரும்னு சொல்லி.
ஸோ ம் ஆமாம்
ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது காலத்துல வந்துச்சு. இப்போ மறுபடியும் ரொம்ப குறுகிய நேரத்தில் வந்திருக்கு சார்.
ஆமாம் ஆமாம் பட் ஆனால் இது நம்ம பேண்டமிக் இல்லைன்ற நான் நான் எப்போ வந்து அது ஒரு பேண்டமிக்காக நான் அளவுக்கோலாம் நாங்கள் வந்து பார்ப்போம் அப்படின்னா வந்துட்டு இப்போ யோசிச்சு பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபதில் வரும்போது உங்களுக்கு அந்த ஃபஸ்ட்டு வேவ் ஆல்ஃபா, அந்த பீட்டா டெல்டா வேரியண்ட் அப்போல்லாம் ஹாஸ்பிட்டலில் இடம் கிடையாது.
ஓகே. ம்.
ஒரு ஒரு மருத்துவமனையிலையும் பார்த்தீங்கன்னா பெட்டே இல்லை, ஆம்புலன்ஸ் லைனில் நின்றுக்கிட்டு இருந்தது.
ஓகே.
ராஜீவ்காந்தி ஜிஹெச்ல ஆம்புலன்ஸ் லைன் நின்றுக்கிட்டு இருந்தது. ஆம்புலன்ஸ்லேயே பல பேர் உயிரிழந்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நடந்துக்கிட்டு இருந்தது.
ம் ம்.
இப்போ அப்படியே பொருத்தி பாருங்கள், இயல்பு வாழ்க்கையில் எல்லாருமே இருக்கும். எந்த ஹாஸ்பிட்டலும் வந்து பெட்டே இல்லை, எல்லாம் கொரோனா கேஸாக இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்கா?
இல்லை இல்லை.
இல்லை.
ம்.
எத்தனை பேர் இப்போ ஆக்சிஜன் வென்டிலேட்டரில் இருக்காங்க, எல்லாம் கொரோனாவாக இருக்குன்னா இல்லை. ஓகேங்களா? ஸோ நம்ம அந்தையும் இதையும் பொருத்தி பார்க்கவே வேண்டாம் அப்படின்னு தான் நான் சொல்கிறேன்.
ம். ஓகே.
இந்த வருஷம் வந்து கேசஸ் வந்து போன வருஷத்தோட கொஞ்சம் ஏறுது, அவ்வளோதான் எடுத்துக்கணுமே தவிர ரெண்டாயிரத்தி இருபது உங்கள் மைண்ட் செட்டில் கொண்டு வராதிங்க. அது உங்களுக்கு தேவையில்லாமல் ஒரு மன வருத்தத்தையும் மன அச்சுறுத்தலையும் கொண்டு வருது.
ம் ம்.
ஏன் அதை சொல்கிறேன்னா பல பேர் இந்த கொரோனாவில் கூட இறக்க மாட்டேன்றாங்க சார். இதை பற்றி யோசிச்சு ஓகேங்களா, டிப்ரெஷன், ஓகேங்களா, மன அழுத்தம் நிறைய பேருக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபதில் கண்கூடாக பார்த்துருக்கேன்.
பயத்திலே. ஓகே.
ஒரு தாய் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட குழந்தைங்களை வீட்லேயே வந்து பூட்டி ஒரு ரெண்டு வாரம் வந்துட்டு வெளியே போனால் கொரோனா வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வாரம் ரூம்லேயே பூட்டி அந்த குழந்தைங்களுக்கு சாப்பாடு இது கொடுக்கக்கூடாது அதை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த குழந்தைங்களை வந்து கிட்டத்தட்ட மென்டலி டிப்ரெஸ்ட் மாதிரி ஆயிருக்காங்க ஆக்கியிருக்காங்க.
ம் ம். ஓகே. அது மாதிரிலாம் செய்யக்கூடாது சொல்கிறீங்க.
பல ஆ பல பேர் சூசைட் பண்ணியிருக்காங்க சார், தற்கொலை பண்ணி.
ம்.
எதுக்கு இதை பற்றி யோசிச்சு. அதெல்லாம் என்ன சொல்கிறேன்னா இந்த இந்த அளவுக்கு நம்ம வந்து அதை போட்டு ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாகவோ ஒரு மன அழுத்தமாகவோ எடுத்துக்க வேண்டிய அவசியமே கிடையாது.
ஓகே. ம் ம் ம்.
ஓகேங்களா? இப்போ வந்து எல்லா வருஷமும் வரக்கூடிய விருந்தாளி இந்த வருஷம் வந்திருக்காரு, கொஞ்சம் கேசஸ் முன்ன போன வருஷத்தோட கொஞ்சம் லைட்டாக ஏறுது, அவ்வளோதானே தவிர மற்றபடி நீங்கள் அச்சம் படுற அளவுக்கு எல்லாருக்கும் பரவுது, பரவி பரவி எல்லாரும் கொத்து கொத்தாக மடிகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு போர் சூழ்நிலை மாதிரிலாம் நம்ம வந்து சித்தரிக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
ம். ஓகே.
நம்ம சேனல் மூலயமா மக்களுக்கு வந்து தைரியம் சொல்கிறதுக்கு தான் மெயினாக நான் வந்தேன்.
ஓகே.
ஏன்னா நான் வந்து ஸ்பெஷலிஸ்ட்டு, நான் ஒரு நுரையீரல் நிபுணர், நான் ஒரு லங் ஸ்பெஷலிஸ்ட்டு.
ம் ம்.
நான் பார்க்குறதே நுரையீரல் கேஸு. கொரோனான்றது நுரையீரல் தொற்றுன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அப்போது அவ்வளோ கேஸ் அதிகமாக இருந்தால் எனக்கு தெரியும்ல, ஏன்னா நான் களத்தில் இருக்கிற ஒரு டாக்டர், களத்தில் இருக்கிற டாக்டர் இதுதான் ப்ராக்டிஸ் பண்ணுற டாக்டர்ன்றதால நுரையீரல் கேஸ் யாராக இருந்தாலும் முதல்ல நம்ம கிளினிக்கு நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு வந்து நம்ம மூஞ்சில தான் இருமிட்டு போவாங்க.
ஓகே. ம்.
ஓகேங்களா? ஸோ முதல்ல என்ன தான் அட்டாக் பண்ணும். ஸோ இத்தனை பேர் நம்ம பார்க்குறோம். இப்போ டெய்லி ஒரு முப்பது கேஸ் நாற்பது கேஸ் பார்த்தோன்னா இருபது கேஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஆஸ்துமா இந்த மாதிரி தான் வந்துகிட்டு இருக்கு.
ம் ம்.
ஒரு அஞ்சு பத்து கேஸ் தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக சளி காய்ச்சல் அப்படின்ற மாதிரி வருது. அந்த அஞ்சு பத்து கேஸ் சளி காய்ச்சலும் எல்லாம் நல்லா தான் வராங்க.
ஓகே.
யாருமே வரும்போதே பார்த்தீங்கன்னா ஆக்சிஜன் கம்மியாக இருக்குது, மூச்சு வாங்கின்னு வராங்க, இவங்களை உடனே ஐசியூவில் சேருங்க அப்படின்ற நிலைமையில வரல.
ம்.
ஆனால் ரெண்டாயிரத்தி இருபதில் வந்தாங்க. புரியுதுங்களா?
ம் ம்.
ரெண்டாயிரத்தி இருபதில் நானே ஒரு பேட்டி வந்து என்னோடய சேனலில் போட்டிருந்தேன். அதுக்கு மேலே என் மேலே எஃப்ஐஆர், எதுக்கு என் மேலே வந்துட்டு பல வழக்குகளை வந்து தமிழக அரசு தொடர்ந்துச்சு.
ஓகே.
எதுக்கு அப்படின்னா மனச மக்களை அச்சுறுத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நான் சொன்னது தான் அப்புறம் நடந்தது. நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா முன்னே கணிச்சு கேசஸ் சீரியஸாக வராங்க,
ம்.
ஓகே.
இந்த கேசஸ்லாம் இவ்வளோ சீரியஸாக வருதுன்னா எல்லா ஹாஸ்பிட்டலும் ஃபுல்லாகும், கண்டிப்பாக பெரிய நெருக்கடிக்கு தள்ளப்பட போகிறோம் அப்படின்ட்டு நான் ஒரு அவேர்னஸ் சொன்னேன்.
முன்னெச்சரிக்கையா ஏதாச்சும் செய்யுங்க அப்படின்னு சொல்லுங்க.
ஏன்னா நம்ம களத்தில் பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால சொன்னேன்.
ஓகே.
நீங்கள் வந்து மக்கள்கிட்ட அந்த அந்த வீடியோ கொஞ்சம் வைரலாக வைரலாக போயிடுச்சு.
பயத்தை ஏற்படுத்துறீங்க.
அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து உடனே நீங்கள் வந்து அச்சுறுத்துறீங்க, மக்களை பயமுறுத்துறீங்கன்ட்டு அந்த பேண்டமிக் ஆக்ட், இந்த ஆக்ட் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு ஆக்டை போட்டு விட்டாங்க நம்ம மேலே.
ஓகே. ம் ம். ஓகே.
ஆனால் அதுதான், அதனால அதனால் நம்ம வந்து உண்மையை சொல்கிறதுக்கு நம்ம எப்பவுமே தயங்க மாட்டோம். ஏன்னா களத்தில் என்ன பார்க்குறோமோ அதை அப்படியே மக்கள்கிட்ட சொல்கிறது.
ம் ம்.
இந்த வருஷம் வந்து அந்த மாதிரி இல்லை.
ஓகே.
அதே ஓபியில் நம்ம பார்க்கும்போது பேஷண்ட்ஸ் வந்து ஒரு இருபது முப்பது பேரில் ஒரு அஞ்சு பத்து பேர் தான் இந்த சிம்டம்ஸோட வராங்க.
ம் ம்.
வரவங்களும் பார்த்தீங்கன்னா ஸ்டேபிளாக தான் வராங்க. யாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக்கான நிலைமையிலையோ மோசமான நிலைமையிலையோ வரல. ஓகேங்களா? அதே மாதிரி இன்னொரு இம்பார்ட்டன்ட் விஷயம், கேசஸ் பார்த்தீங்கன்னா கேரளத்தில் ரொம்ப அதிகமாக இருக்குது, சென்னையில் தமிழ்நாட்டில் கம்மியாக இருக்குது.
ஆமாம்.
இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க
தமிழ்நாட்டு மக்கள் சரியான முறையில் கைகள்லாம் கழுவி அவங்க சுத்தபத்தமாக இருக்கிறாங்கன்னு நினைக்கிறோம்.
அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனால் அது கிடையாது. டெஸ்டிங் அப்படின்றது இங்கே கம்மியாக பண்ணப்படுது.
ஓகே.
புரியுதுங்களா? அவன் டெஸ்டிங் எல்லாருக்கும் பண்ணுறான். யார் டெஸ்ட் பண்ணுறாங்களோ அது ஸ்வாப் டெஸ்ட்.
பிளட் டெஸ்ட், யூரின் டெஸ்ட் எல்லா டெஸ்ட்டுமே சொல்கிறீங்களா? ஓகே.
கொரோனாக்கு எடுக்கக்கூடிய டெஸ்ட் பேர் ஸ்வாப் டெஸ்ட்.
ஓகே.
ஸ்வாப் டெஸ்ட் மூலியம் தான் கொரோனா கண்டுபிடிக்க முடியும். ஓகேங்களா? நம்ம எல்லாருக்குமே தெரியும்ல, அந்த அந்த ரெண்டாயிரத்தி இருபதுல மூக்கில் ஒரு பஞ்சு மாதிரி விட்டு செக் பண்ணுவோம், அதான் ஸ்வாப் டெஸ்ட்.
ம் ம். ஆமாம் ஆமாம்.
இங்கே நம்ம எல்லாருக்குமே டெஸ்டிங் பண்ணுறோமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. மேபி அவங்களோட ஹாஸ்பிட்டல் ப்ரோட்டோக்கால், அவங்களோட சுகாதார ப்ரோட்டோக்கால் எல்லாருக்கும் டெஸ்டிங் பண்ணுறாங்க. அதனால அங்கே வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறு ரெண்டாயிரத்தி நானூறு கேஸ் அப்படின்ற மாதிரி அங்கே ரிப்போர்ட் ஆகுது.
ம்
இங்கே நம்ம இரநூறு கேஸ்ன்னு ரிப்போர்ட் ஆகுது.
ம் ம்.
ஸோ ஏன் இங்கேருந்து கேரளாவில் அவ்வளோ பரவுது, இங்கேயும் அப்படியே வந்து பரவ மாட்டேங்குதுன்னா வந்து எல்லாருக்கும் டெஸ்டிங் நம்ம பண்ணுறது இல்லை. புரியுதா? அது கரெக்டாக தப்பான்னு கேட்டிங்கன்னா இண்டிவிஜுவலாக வந்து நீங்களே யோசிங்க சார். நீங்கள் வந்து ஒரு பேஷண்ட்டு சார், நான் ஒரு கிளினிக் வச்சுருக்கேன்.
ஓகே. ம் ம்
ஓகேங்களா? நீங்கள் என்கிட்ட வரீங்க சார், ஒரு ரெண்டு நாளாக லைட்டாக ஜுரம், உடம்புலாம் வலிக்குது, தொண்டை கரகரன்னுன்றீங்க.
ம்.
நான் வந்துட்டு உங்களுக்கு வந்து ஒரு ஆன்டிபயோட்டிக்கு ஒரு ஒரு ப்ரோட்டோக்கால் மாத்திரைங்க ஒரு அஞ்சு நாளைக்கு போடுங்க அப்படின்னா அந்த அஞ்சு நாளில் சரியாயிடுது. ஓகேங்களா? இப்போது நீங்கள் வந்து மொத்தமாக அந்த மாத்திரைக்கு ஒரு இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவா செலவு பண்ணுறீங்க.
செலவு பண்ணுறோம்.
ஓகேங்களா? சரியாயிடுறீங்க. இதே இன்னொரு இடத்துல இன்னொரு ஆங்கிளில் நீங்கள் வரீங்க, அப்படியா இது ஒரு கொரோனா அறிகுறி மாதிரி இருக்குது, போய் இந்த கொரோனா டெஸ்ட் எடுத்துகிட்டு வான்னு உங்களை அனுப்புகிறேன், அஞ்சாயிரம் ரூபாய் காலி.
ம் ம்
ஓகேங்களா? அதுக்கப்புறம் திருப்பி அந்த இரநூத்தம்பது ரூபா மாத்திரை எழுதுறேன்.
ம்.
எது நீங்கள் விரும்புகிறீங்க?
பெட்டராக இரநூத்தம்பது தான் விரும்புவோம் நம்ம.
அவ்வளோதான்.
ம்
ஏன் அப்படின்னா அந்த அஞ்சாயிரம் ரூபாய் நம்ம டெஸ்ட் எடுத்து அது பாசிட்டிவ்னு வந்ததுக்கப்புறம் நான் என்ன மாறுதல் பண்ணேன்?
ம்.
ஒன்றும் கிடையாது, அதே டேப்லெட் தான் கொடுக்குறேன்.
அதே அந்த டேப்லெட் தான் கொடுக்குறோம்.
அப்போது நீங்கள் கொரோனாவாக இருந்தால் எனக்கு என்ன, நீங்கள் பன்னி காய்ச்சலாக இருந்தால் எனக்கு என்ன, நீங்கள் வேறு வைரஸாக இருந்தால் எனக்கு என்ன?
ஓகே.
எனக்கு தேவை வந்து ட்ரீட்மெண்ட் வைஸ் பேஷண்ட் எதுவும் ஆகக்கூடாது. அப்போ டெஸ்டிங் எப்போ நாங்கள் ஜென்ரலாக பண்ணணும் அப்படின்னா சிக் கேசஸ், யார் யாரெல்லாம் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகுறாங்க, ஐசியூவில் அட்மிட் ஆகுறாங்க, அப்போ அவங்களுக்கு என்ன காரணம்னு தெரியல அப்படின்னும் போது அப்போ தான் நம்ம வந்து அந்த கொரோனா டெஸ்டிங் பண்ணணும்.
ம். ஓகே. ஓகே.
ஏன்னா ஐசியூ கேசஸ்க்கு தான் நம்ம என்ன ஆரம்பிப்போம், அந்த ஆன்டிவைரல்னு சொல்லக்கூடிய ரெம்டெசிவிர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆன்டிவைரல் மருந்து வந்து ஆரம்பிக்கிறோம்.
ம் ம்.
பரிசிட்டினிப் மாதிரி மாத்திரைகள் ஆரம்பிக்கிறோம். நார்மலாக ஓபிக்கு வந்து எந்த ப்ராப்ளமும் இல்லைன்னு வரவங்களுக்கு அந்த மாத்திரைகள்லாம் ஆரம்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ இவங்களுக்கு டெஸ்டிங் மட்டும் என்ன அவசியம் வருது?
ஓகே.
புரியுதா நான் சொல்கிறது? ஸோ நம்ம பார்வை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு டெஸ்ட் எடுக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து அது கவர்மெண்ட்டோட வேலை.
ம் ம்.
மக்கள் யாரும் கொரோனாக்காக ஒரு அஞ்சாயிரம் பத்தாயிரம் செலவு பண்ணி டெஸ்ட் எடுக்கிறதுக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு வேஸ்ட்டு வேஸ்ட் ஓகேங்களா?
பணம் இல்லை அவங்ககிட்ட. ஓகே
நீங்கள் அந்த அஞ்சாயிரம் ரூபாய் எடுத்திருந்தீங்கன்னா நீங்கள் உங்கள் வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு நல்ல சாப்பாடு வாங்கி தரலாம், அவன் ஸ்கூல் ஃபீஸ் கட்டலாம், ஏதோ அவனுக்கு ஆசைப்பட்டதை வாங்கி தரலாம்.
ஓகே ம் ஓகே சார். கடந்த முறை வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டு இருபத்தி மூணு வந்து கொரோனா பாதிப்பு அதிகமாக இருந்து கிட்டத்தட்ட ரெண்டு கோடிக்கு மேலே வந்து இறந்துருந்தாங்க. இது வந்து நம்ம தமிழ்நாடு அரசு வந்து குறிப்பிட்ட சரியான முறையில் கையாண்டாங்க நீங்கள் பார்க்குறீங்களா? எப்படி சார், தவற விட்டுட்டாங்களா?
இல்லை, ஆக்சுவலாக வந்துட்டு சார் இந்த கொரோனா பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், அது வந்து உலகமே உலுக்கி போட்டுச்சு.
கண்டிப்பாக
அது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேட் அந்த ஸ்டேட் இல்லை, ஸ்டேட்டு விட்டு ஸ்டேட்டு, உலகத்துட்டு உலகம் மொத்தமாக கொலாப்ஸ் ஆச்சு.
ஒட்டுமொத்தமே ஆமாம்.
ஓகேங்களா?
ஓகே.
ஸோ நம்மளோட பார்வை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சிக்கலான சுச்சுவேஷன், உலக பொருளாதாரமே டவுன் ஆச்சு. அந்த இடத்துல நம்ம வந்து இந்தியாவில் அட்லீஸ்ட் ஒரு நல்ல விஷயம் என்ன நடந்ததுன்னா, உங்களுக்கு உங்களுக்கு ஒரு உதாரணத்தோட சொன்னால் புரியும்.
ம்
இப்போ அந்த நான் சொல்லியிருந்தேன்ல அந்த பீட்டா டெல்டா டைம் அப்போ பார்த்தீங்கன்னா பெட்டு ஃபுல்லாக ஃபுல்லு, ஆம்புலன்ஸ்லலாம் நைனு, பெட்டே இல்லைன்ட்டு.
எஸ்.
கரெக்டாக அதோட மூணு மாதங்க அப்புறம் திருப்பி WHO வந்து ஒரு உலக சுகாதார வந்து அமைப்பு வந்து ஒரு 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 செய்தி சொல்கிறாங்க.
ஓகே.
என்ன சொல்கிறாங்கன்னா, ஆமிக்ரான்னு ஒரு வைரஸ் வேரியன்ட் வருது அந்த கொரோனாலேயே, இந்த ஆமிக்ரான் இன்னும் கொடூரமானவன், இன்னொரு அஞ்சாறு மியூட்டேஷன் ஆயிருக்கு, டெல்டாக்கே இத்தனை பேர் இறந்தாங்களே, அப்போ இந்த ஆமிக்ரானுக்கு எத்தனை பேர் இறப்பாங்களோன்னு சொல்லிட்டு அடுத்த பாம்பை போட்டாங்க, அடுத்த குண்டை போட்டாங்க.
ம் ம் ம்
எல்லாரும் பயம் பயந்தோம்.
ஓகே.
ஆனால் அந்த மூணு மாதத்துக்கு அப்புறம் வந்து அந்த ஆமிக்ரான் வந்தது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தலை, பல பேர் உயிரிழக்கலை.
ம் ம்
எப்படி இந்த டெல்டா பீட்டால ஏன் என்ன நடந்தது இதுக்கு ரெண்டுத்துக்கும் நடுவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டுத்துக்கும் நடுவில் தடுப்பூசின்ற ஒரு கதாநாயகன் இருந்தார், வேக்சின்.
வேக்சின் போட்டது.
அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எல்லாருக்குமே கோவிஷீல்டோ கோவேக்சினோ ஒரு இலவச டோஸ் வந்து உலக வந்து இந்தியா ஃபுல்லாக வந்து போடப்பட்டிருந்தது.
ஓகே
போடப்பட்டிருந்ததுனால தான் பார்த்தீங்கன்னா அடுத்து வந்த ஆமிக்ரானால பெரிய தாக்கத்தை வந்து ஏற்படுத்த முடியல. அதனால வந்து இந்த விதத்தில் வந்துட்டு நம்ம வந்து கவர்மெண்ட்டை வந்து பாராட்டணும். ஓகேங்களா?
ஓகே.
அது எந்த கவர்மெண்ட்டாக பட் ஆனால் எனக்கு தெரிஞ்சு வந்து இந்தியா கவர்மெண்ட் தான் எல்லா ஸ்டேட்டுக்கும் கொடுத்தாங்க.
ம் ம்
ஸோ கோவிஷீல்டு கோவேக்சினை ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டாக வந்து எல்லாரும் வந்து போட்டுக்கோங்க. முதல் கட்ட முதல் ரவுண்டில் வந்து மருத்துவர்கள், செவிலியர்கள் இவங்களுக்கெல்லாம் போட்டுட்டு, அப்புறம் வந்து இந்த துப்புரவு தொழிலாளர்கள் இவங்கெல்லாம் போட்டுட்டு, ப்ரெஸ்ஸு மீடியாக்கெல்லாம் போட்டு, அப்புறம் பப்ளிக்கு எல்லாருக்கும் வந்து புழக்கத்தில் விட்டாங்க.
ஓகே.
ஸோ இது ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜியாக நான் பார்க்குறேன். ஸோ நான் வந்து என்ன யோசிக்கிறேன்னா, இப்போ இந்த தடுப்பூசி மட்டும் நம்ம ஊரில் அதுவும் கொடுக்காம இருந்திருந்தாங்கன்னா மரண எண்ணிக்கைகள் இன்னும் அதிகமாக இருக்கும், கண்டிப்பாக அதிகமாக இருக்கும்.
ம் ம் அதிகரிச்சிருக்கும் கண்டிப்பாக.
ஸோ இது வந்து நம்மளுக்கு ஏற்படுறது வந்து பார்த்திங்கன்னா துரதிருஷ்டமான விஷயம், அதில் டவுட்டே கிடையாது.
ஓகே
இந்தியா மாதிரி ஒரு கண்ட்ரிக்கு ரொம்ப டேஞ்சரான விஷயம் என்னென்னா அவங்களோட பாப்புலேஷன், நம்மளோட கூட்ட நெரிசல் ரொம்ப அதிகம், ஈஸியாக கிருமிகளுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகுது. ஒருத்தர் வந்தால் போதும், ஒருத்தங்க இருமுனா டக் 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 டக்குன்னு.
ஓகே. இடைவெளி விட்டு இருந்தால் நல்லதுன்னு சொல்கிறீங்க.
ஸோ வந்து இன்டர்வல் வந்து நம்ம ஊரில் மெயின்டைன் பண்ண முடியாது சார்.
ஓகே.
ஏன்னா வந்து வேர்ல்டுலேயே உலகத்திலேயே அதிகமான பாப்புலேஷன் வந்து நம்ம ஊர் தான்.
ம் ம் பாப்புலேஷன் உள்ளது.
அப்படின்னும் போது இந்தியா வந்து அதை கையாளுனது பெரிய விஷயமா தான் நான் பார்க்குறேன். நான் என்னோட இது அந்த வேக்சின் கொண்டு வந்து ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜியாக பார்க்குறேன்.
ம் ம் ஓகே. இந்த கொரோனா பாதிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இளம் தலைமுறை பிள்ளைகளோட அந்த வயதானவங்க தான் அதிகமாக வந்து இறந்து போகிறத நம்ம பார்க்க முடியுது. ஏன் சார் அவங்களுக்கு மட்டும் நுரையீரல் வந்து அந்த அது தாங்குற தன்மை இல்லை, என்ன காரணத்தினால வந்து வயசானவங்க இறக்குறாங்கன்னு நினைக்கிறீங்க?
இது இங்கே தான் ரொம்ப முக்கியமாக ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அழகாக சொன்ன மாதிரி இறந்தவங்க எல்லாருமே இந்த சீனியர் சிட்டிசன்ஸ் தான் வந்துட்டு தொண்ணூறு விழுக்காடு இருக்காங்க.
ஓகே.
ஒரு நூறு பேர் இறக்குறாங்கன்னா அந்த தொண்ணூறு பேர் பார்த்தீங்கன்னா இந்த அறுபது வயசுக்கு மேற்பட்டவங்க.
ம் ம் ஓகே.
அந்த மிடில் ஏஜ் பாப்புலேஷனில் பெருசாக தாக்கலை, குழந்தைங்களை தாக்கலை. இது என்னன்னு நல்லா யோசிச்சு பார்க்கணும்.
இந்த ரெண்டு ஏஜ் இருக்குல்ல, எது இந்த குழந்தைகள், வயதானவர்கள், இதுக்கு ரெண்டுத்துக்கு நடுவில் இருக்கிறவங்க தான் மிடில் ஏஜ்.
ஓகே.
நம்ம மிடில் ஏஜில் எப்பவுமே எதிர்ப்பு சக்தி அற்புதமாக இருக்கும்.
ம் ம்
ஏன் கண்டிப்பாக இருக்கும்.
நோய் எதிர்ப்பு சக்தி கண்டிப்பாக இருக்கும்.
ஏன்னா நம்மளுக்கு இணை நோய்கள் எதுவும் வந்திருக்காது.
ம் ம்
அந்த இங்கே இளம் சிங்கக்குட்டி மாதிரி நம்ம போராடிக்கிட்டு இருக்கோம், ஆரோக்கியமாக இருக்கும்.
உடல் ஆரோக்கியமாக இருக்கும். ஆமாம்.
ஆனால் அப்படியே பெருசு அப்படின்னு மாதிரி சொல்கிறோம்ல, அந்த அறுபது வயசுக்கு மேலே போகிறோம், அது எழுபது மேலே போகிறோம்னா உடல் உபாதைகள் கூட வர ஆரம்பிக்குது.
ஓகே.
இயல்பாகவே அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க எதிர்ப்பு சக்தி ரொம்ப டவுன் ஆகுது.
ம் ம்
அப்படி டவுன் ஆகிறது தான் யாருக்கு தேவைன்னா இந்த கிருமிகளுக்கு தேவை. அப்போ அந்த வைரஸ் எல்லாம் நம்மளை தாக்குனா நம்ம ஒரு ரெண்டு மூணு நாளில் <clears throat> அப்படின்னு சொல்லிட்டு இரும்பிட்டு சரியாயிடுறோம்.
ஓகே.
ஆனால் அவங்கள தாக்குனா இங்கே வந்து இங்கே மட்டும் நிற்காம அப்படியே கீழே இறங்குது, லங்ஸுக்கு போகுது.
ம் ம்
லங்ஸுக்கு போனோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இரும்பலோட சரியாகிறது, அவங்களுக்கு என்ன ஆகுது, மூச்சு வாங்க ஆரம்பிக்குது.
எஸ்.
அடுத்து ஆக்சிஜன் குறைய ஆரம்பிக்குது.
ஓகே.
அடுத்து வந்து அடுத்தடுத்த உறுப்புகளுக்கு போகுது, கிட்னி ஃபெயிலியர் ஆகுது, அதெல்லாம் இறக்குறாங்க. ஸோ இந்த சிக்ஸ்டி ப்ளஸ் இறக்கிறதுக்கு மெயினான காரணம் அவங்க வயது, அவங்களோட எதிர்ப்பு சக்தி குறைவு, ப்ளஸ் எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய சுகரு, பிபி.
ம் ம்
வயதானவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தடுப்பூசின்னு ஒரு கான்செப்ட் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இருக்குது.
ம்
ஆனால் அது யாருமே வந்துட்டு சொல்கிறதில்ல, அவேர்னஸ் இல்லை, விழிப்புணர்வு கிடையாது.
ம்
அதனால தான் அடல்ட் இம்யூனைசேஷன் ப்ரோக்ராம்னு ஒன்று இருக்குது, வயதானவர்களுக்கு போட வேண்டிய தடுப்பூசிகள் அப்படின்னு சொல்லியிருக்கு.
எஸ்.
ஆனால் மக்களுக்கு வந்து அதோட ஏற்பு கிடையாது.
ம்
மக்கள்கிட்ட அது வந்து ஒரு அச்சுறுத்தலாக, ஒரு பயமான கான்செப்டாக தெரியுது. அது வந்து கொரோனா வந்ததுக்கப்புறம் ரொம்ப பயந்துட்டாங்க. கொரோனா வந்தது அந்த கொரோனா தடுப்பூசினால தான் பல பேர் இறந்துட்டாங்க, கொரோனா தடுப்பூசினால ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு அப்படின்ற மாதிரி பல்வேறு விஷயங்கள் வந்து போயிட்டு இருந்தது.
ம் ம்
ஸோ அதனால் மக்களுக்கும் வந்து நம்ம சொல்கிறது என்னென்னா, தடுப்பூசின்றது குழந்தைகளுக்கு மட்டும் கிடையாது, தடுப்பூசின்றது இந்த வயதானவர்களுக்கும் தேவை அப்படின்றது தான் நம்மளோட பார்வை.
ஓகே சார். போன முறை பார்த்தீங்கன்னா வேக்சின் ஒன்று, வேக்சின் ரெண்டு எல்லாருமே போட்டிருந்தாங்க. சப்போஸ் சில பேர் வந்து ஒரு சில பேர் அதை போட முடியாம சூழ்நிலைக்கு போயிருப்பாங்க, வெளியில் இருந்தவங்க. இந்த வேக்சின் போட்டவங்களுக்கும் போடாதவங்களுக்கும் என்ன வித்தியாசம்? யாருக்கு அந்த கொரோனா பாதிப்பு அதிகமாக வரும்? இல்லை இது வந்து இது பொருட்படுத்திக்காது அந்த கொரோனாங்கிறது?
சார் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சார் நம்ம எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஈக்குவல் லெவலில் தான் இருக்கும். வேக்சின் போட்டவங்களும் சரி போடாதவங்களும் சரி. ஏன் சொல்கிறேன்னா, அந்த வேக்சினுக்கு போடுறீங்களா, தடுப்பூசி போடுறீங்களா, அதோட ஞாபக சக்தி மெமரி ஒரு வருஷம்தான்.
ஓகே. ம் ம்
ஒரு வருஷங்க்கு அப்புறம் அதோட எதிர்ப்பு சக்தி லெவல் குறைஞ்சிக்கிட்டே வரும்.
குறைஞ்சிரும்.
ஓகேங்களா? ஸோ நீங்கள் முன்னாடி தடுப்பூசி போட்டிருந்தாலும் சரி, இப்போ போடலனாலும் சரி, நம்ம எல்லாருமே இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரே சமநிலையில் தான் இருக்கும். ஸோ அரசு சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் வருது, ஐசிஎம்ஆர் சைட்லேருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வருது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பூஸ்டர் டோஸ் போடுங்க அப்படின்னாங்கன்னா கண்டிப்பாக போடணும்.
ம் ம்
நம்மளோட பார்வை என்னென்னா, இப்போ நீங்கள் இறந்தவங்க லிஸ்ட்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அறுபது வயசுக்கு மேலே தான் நிறைய பேர் இருக்காங்க.
ம் ம்
அப்போ ஏன் இந்த அறுபது வயசு மேலே இருக்கவங்களுக்கு நீங்கள் மாஸ்க் போடு, கை கழுவு இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே, அதுக்கு பதில் ஏன் எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு தடுப்பூசி பூஸ்டர் ஃப்ரீயாக போடக்கூடாது அப்படின்றது என்னோட ஒரு கோரிக்கை.
ஓகே.
ஏன் அரசு சைடில் இந்த சிக்ஸ்டி ப்ளஸ் பாப்புலேஷனுக்கு எல்லாருக்கும் இலவச தடுப்பூசிப்பா, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் இந்த டைம்லேருந்து இந்த டைம் வரைக்கும் எல்லாருக்கும் இலவச தடுப்பூசி, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ஆரம்ப சுகாதார நிலையம், அப்கிரேடட் பிஹெச்சி, சிஹெச்சி எல்லா ஹெல்த் கேர் சென்டர்லையும் வந்துட்டு ஃப்ரீ.
ம் ம்
தனியார்களுக்கும் இவ்வளோ டோஸ் கொடுத்துட்றோம், நாலஞ்சு பெரிய தனியார் ஹாஸ்பிட்டலுக்கு இவ்வளோ டோஸ் கொடுத்துட்றோம், அவங்களும் ஃப்ரீயாக போடணும்.
ஓகே.
மக்கள் சர்வீஸ்க்கு நீங்கள் ஆதார் மட்டும் எடுத்துகிட்டு வா, அறுபது வயசுக்கு மேலே இருக்கியா ஒரு தடுப்பூசி பூஸ்டர் போட்டு போ அப்படின்னா ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜியாக இருக்கும்ல, தைரியமாக இருக்கலாம்ல.
ம் ம் அரசு இதை செய்யலாம்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக செய்யணும் அப்படின்றது என்னோட கோரிக்கை.
ஓகே
ஓகேங்களா? ஏன்னா இப்போ அந்த தடுப்பூசி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மார்க்கெட்டிங் பண்ணோம் அப்படின்னா என்ன தப்பாகும்னா, பாத்தியா திருப்பி காசு சம்பாதிக்கிறாங்க ஒரு தடுப்பூசினாலன்னு சொல்லிட்டு மக்கள் அப்படி தான் அந்த நெகட்டிவாக பார்ப்பாங்க.
ஓகே. இதே கவர்மெண்ட் கொண்டு வந்தால் அதை ஏற்றுப்பாங்க.
கவர்மெண்ட் ஃப்ரீயாக போடுறாங்க அப்படின்னா மக்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை வரும். ஃப்ரீயாகவே மக்கள் கவர்மெண்ட் இவ்வளோ தூரம் நம்மள மாதிரி டாக்டருங்களாம் அவேர்னஸ் சொல்லி கவர்மெண்ட்டும் அது ஃப்ரீயாக போடும் போது மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும்.
ம் ம் ஓகே.
பார்த்தீங்களா, நம்ம நல்லதுக்காக தான் அவங்க வந்து ப்ரொக்யூர் பண்ணி நம்மளுக்கு வாங்கி ஃப்ரீயாக போடுறாங்க, டாக்டரும் போட சொல்கிறாங்க அப்படின்ட்டு.
ம் ம்
இல்லை ஜஸ்ட் எல்லாம் தடுப்பூசி போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டீங்களா, ப்ரைவேட்டில் இருக்கும், விலை நாலாயிரம் ரூபாய், விலை அஞ்சாயிரம் ரூபாய், விலை ஆறாயிரம் ரூபாய்.
காசு இருக்கவங்க போட்டுப்பாங்க, இல்லாதவங்க என்ன பண்ண முடியும்?
இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க? அது ஒரு பார்வை இருக்குல்ல.
ஓகே.
காசு இருக்கவங்களுக்கும் வந்துட்டு என்ன யோசிப்பாங்க, ஆறாயிரம் ரூபாய் கொடுத்து இதை போடலாமா, இல்லைனா வந்து ஏதாவது வேறு ஏதாவது பண்ணலாமான்னா வேறு ஏதாவது தான் யோசிப்பாங்க.
எது விலை கம்மியாக இருக்கோ அதான் யோசிப்பாங்க.
அதனால் எப்பவுமே சார் மக்களோட மைண்ட் செட்டு, டாக்டர் நான் இத்தனை வருஷம் ப்ராக்டிஸ் பண்ணுறதுல பார்த்தது என்னென்னா, எல்லாருமே பார்த்தீங்கன்னா வெல்த்துக்கு பின்னாடி தான் போகிறாங்களே தவிர ஹெல்த்துக்கு பின்னாடி போகிறதில்ல சார்.
ம் ம் ம்
அதாவது அடுத்து நம்ம ஏதாவது சம்பாதிக்க முடியுமா, இந்த வீடு வாங்கிட முடியுமா, பைக் வச்சிருக்கோம், காரு கார் வச்சிருக்கிறோம், ஆடி ஆடி வச்சிருக்கிறோம், ஏர்கிராஃப்ட் அப்படின்னு போயின்னு தான் இருக்கே தவிர யாரும் ஓகே இப்போ எனக்கு சுகர் இப்படி வந்துருச்சு, இதை நான் கண்ட்ரோல் பண்ணணும், வெயிட்டு போட்டேன் இதை கம்மி பண்ணணும், நம்மளுக்கு ஸ்ட்ரெஸ் வேணாம், நிம்மதியான லைஃப் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறவங்க ரொம்ப கம்மி.
ம் ம் ஓகே.
ஏன்னா நம்ம எல்லாருமே, நான் வந்து இன்க்ளூடிங் என்னையும் தான் சேர்த்துக்கிறேன், ஏன்னா நம்ம எல்லாருமே ஒரு சுழலில் மாட்டின்னு இருக்கோம்.
ம் ம்
அந்த பொருளாதார சூழல், அந்த சூழல் வந்து நம்ம எல்லாரையும் ஒன்றா சேர்த்துருது.
ம் ம்
சேர்த்துட்டு நம்ம எல்லாருமே திங்கிங் இப்படி தான். அதனால் நம்மளோட கோரிக்கை அரசுக்கு என்னென்னா, இந்த சிக்ஸ்டி ப்ளஸுக்கு ஏன் இலவசமாக தடுப்பூசி போடக்கூடாதுன்றது உங்கள் சேனல் மூலியமாக ஒரு கோரிக்கை
ஓகே. அரசுக்கு கோரிக்கை வைக்கிறீங்க, இதை செய்ய சொல்றீங்க. அதே மாதிரி பொதுமக்கள் வந்து இதில் தவிர்த்து நல்லபடியாக வாழ்றதுக்கு அவங்க என்னென்ன மாதிரி நடவடிக்கைகள் எடுத்து நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
சார். ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக வந்து இந்த வயதானவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வெளியே தேவையில்லாமல் போகிறத முதல்ல கட் டவுன் பண்ணுங்கள். அதான் மெயின் ரிஸ்க் ஃபேக்டர்.
ம் ம்
அதே மாதிரி வீட்டுக்கு வந்து வரீங்களே, எஸ்பெஷலி இதை யார் மெயினாக பரப்புறதுன்னா அந்த குழந்தைங்க.
ஓகே.
இப்போ ஸ்கூல் வேறு திறந்துட்டாங்க, இதுக்கப்புறம் தான் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸ்கூலில் போயிட்டு இவங்க பிடிச்சின்னு வந்து அதை உள்ளே விட்டுருவாங்க.
ம் ஓகே.
குழந்தைங்க யாரை கூட அதிகமாக பாசமாக இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா அம்மா அப்பாவோட தாத்தா பாட்டிங்களோட தான் அதிகமாக பாசமாக இருப்பாங்க.
ம் ம்
தாத்தா பாட்டிங்க அந்த பே என் பேரன், இது என் பேத்தி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அந்த அந்யோன்யம்.
தூக்கி கொஞ்சுவாங்க அப்படி. ம்
ஏன்னா எனக்கும் தெரியும், எனக்கு என் தாத்தாவும் ஆயாவும் தான் வளர்த்தாங்க என்ன அப்படின்னும் போது நம்மளுக்கு யாரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்றது இருக்குது. அப்போது இவங்க ஸ்கூலில் போயிட்டு இவங்க கேரியர்ஸாக கொண்டு வந்து இங்கே துப்பிடுவாங்க, இங்கே இரும்புவாங்கன்னும் போது அந்த தாத்தா பாட்டிக்கு வருது.
ம் ம்
அப்போது ஸ்கூலுக்கு போயிட்டு வர குழந்தைங்களை வரும்போதே டேரெக்டாக ரெஸ்ட் ரூம் கூப்பிட்டு போயிட்டு அவங்க கை கால்லாம் சுத்தமாக கழுவிட்டு முடிஞ்ச ஒரு குளியலை போட்டுட்டு ஒரு கல்லுப்பு போட்டு த்ரோட்டை கொப்பளிச்சுட்டு வீட்டுக்கு நம்ம இயல்பு வாழ்க்கைக்கு அமிச்சோம்னா நல்ல ஸ்ட்ராட்டஜியாக இருக்கும்.
ம் ம் ஓகே.
ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து மக்களுக்கு தெரியணும். ஓகே, இல்லைன்னா டேரெக்டாக குழந்தை உள்ளே வந்து அப்படியே அவங்க தாத்தா பாட்டியெல்லாம் கொண்டு அதுக்கு எங்கெங்கே வைரஸ் இருக்குன்னு தெரியாது, ஈஸியாக வந்து பரவும். அதே மாதிரி இந்த வயதானவர்கள் வந்துட்டு வெளியே தேவையில்லாமல் போகிறத முடங்கணும்.
ம் ம்
எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸாம்பிள் ஒரு பப்ளிக் மார்க்கெட்டுக்கு போகிறாங்க, ஒரு நூறு இரநூறு பேர் அவங்க மீன் வாங்குறாங்க, எறா வாங்குறாங்க, இல்லை காய்கறி வாங்குறாங்க, எதாவது பண்ணுறாங்க அப்படின்னும் போது ஈஸியாக பரவ வாய்ப்பு இருக்குது.
ம்
அதே மாதிரி இந்த ப இவங்க வந்து யாரோ ஹாஸ் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காங்க, நாங்களும் அங்கே போய் பார்க்குறோம்.
ஓகே.
ஹாஸ்பிட்டலில் இன்ஃபெக்ஷன் கூட இருக்கும், ஒரு மருத்துவமனையில் அவ்வளோ கிருமிகள் இருக்கும். அப்படின்னும் போது அது உள்ள நம்ம அந்த வயதானவர்கள் போகிறதுன்றது ரிஸ்க்கு. அப்போது நீங்கள் தேவைன்னா மட்டும் போங்க, தேவையில்லாமல் போகாதீங்க. சப்போஸ் நீங்கள் போகிற மாதிரி இருந்தாலும் என் நைன்டி ஃபைவ் மாதிரி மாஸ்க் போட்டுட்டு போங்கன்றது நம்மளோட இம்பார்ட்டண்ட்டு.
ஓகே.
ஓகேங்களா?
இல்லை சார், என்ன தான் நம்ம அறிவுறுத்தல் அவங்க மாஸ்க் போடுங்க, கை கால்லாம் கழுவுங்க, கூட்டமாக உள்ள இடத்துல அதிகமாக அதை போகாதீங்க அப்படின்னு சொன்னாலுமே இது எல்லாத்தையுமே மக்கள் கடைபிடிச்சாலும் ஆனால் பரவுறது பரவிட்டு தானே சார் இருக்காது.
கண்டிப்பாக பரவுறது இல்லை சார், பரவுறது வந்து பரவிட்டு தான் சார் இருக்குன்றது கரெக்டு.
ஓகே.
பட் ஆனால் இவங்க டார்கெட் பாப்புலேஷன், அதாவது இவங்க தான் மெயினாக இறக்குறாங்க அப்படின்னும் போது இவங்களுக்கு நம்ம அந்த அட்வைஸை சொல்லி தான் ஆகணும்.
ம் ஓகே.
அதே மாதிரி உங்களுக்கு தெரியும், ஒரு போர்லேயும் சரி, ஒரு கேம்லேயும் சரி, நம்ம ஃபுட்பால்லையும் சரி, நம்ம கிரிக்கெட் கால்பந்து எல்லாத்துலேயும் சரி, மட்டைப்பந்து கால்பந்து எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு தெரியும் பதினோரு பேரும் சேர்ந்து ஆடினா தான் அந்த டீம் ஜெயிக்கும்.
ம் ம்
ஃபுட்பால்லே இது செய்யாதுங்க சார்.
ஒரு ஆள் மட்டும் சரியானா கண்டிப்பா ஜெயிக்காது. ம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு அம்மா வாங்க நம்மளாம் கேமரா எடுத்துகிட்டு போகலாம் ரோட்டில், எத்தனை பேர் கரெக்டாக அந்த பார்க்குறாங்கன்னா ஒரு பத்து பேரில் ஒரு ரெண்டு பேர் அழகாக கரெக்டாக இருப்பாங்க, மீதி ஏழு எட்டு பேர் கொஞ்சம் இன்னாத தானம் தான் இருப்பாங்க.
ஓகே.
அது போதுமே சார் இந்த வைரஸ்க்கு. ஸோ எல்லாருமே சேர்ந்து ஆடினா தான் கேமு, ஓகேங்களா?
ம், ம்.
ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. அதனால தான் நான் நான் அரசுக்கிட்ட கோரிக்கை வச்சது என்னென்னா, மக்கள்கிட்ட நம்ம பொறுப்புகளை நிறைய கொடுக்க முடியாது.
ஓகே.
இப்போ யோசிச்சு பாருங்கள், இந்த பிங்க் கலர் ஒரு பஸ் விட்ருக்காங்களாமே, அந்த பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம் இருக்குது.
ம், ம். கூட்டம் இருக்கு.
அவன் மாஸ்க்கை போட்டு ஏறுறான். ஏறும் போது அடிக்கிறது கொஞ்சம் வெயில் வேறு, சீசன் வேறு, அப்படி வேர்த்து போயிட்டு மாஸ்க்கு ஏமா தள்ளுமா இதுமா அதுமான்றதும் மாஸ்க்கு கிழிஞ்சிரும்.
ம்.
புரிஞ்சிருச்சா இல்லையா? வேர்வையில நம்ம மாஸ்க்காவது மூச்சை விட முடியலடா அப்படின்ட்டு இறக்கிடுவாங்க. அப்புறம் நீங்கள் யாரையும் தொடக்கூடாது, ரெண்டு மீட்டர் அந்த பிங்க் பஸ்ஸில் யாரும் தொடாமல் இருக்க முடியுமா சார்? எவ்வளோ கூட்டம் இருக்குது. அப்போது கூட்ட நெரிசல் இங்கே கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஒரு மெட்ரோவில் போகிறோம், ஒரு பஸ்ஸில் போகிறோம், எங்கே போனோம்னாலும் ஒரு கூட்ட நெரிசலை நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாது. அப்போ யாரையும் தொடாமல் பார்த்துக்கோங்க, இடைவெளி மெயின்டைன் பண்ணுங்க, மாஸ்க்கை கரை எப்படி சார் அதை கடைப்பிடிக்க முடியும்?
ம், ம்.
கஷ்டன்றதுனால தான் என்னோட கோரிக்கை என்னென்னா, அந்த குரூப் எந்த குரூப்பில் இறப்பு அதிகமாக இருக்கோ அந்த குரூப்புக்கு ஏன் நீங்கள் ஒரு பூஸ்டர் போடக்கூடாது இலவசமாக அப்படின்றது வந்துட்டு ஒரு நல்ல மூவ், நல்ல கேம், நல்ல ஸ்ட்ராட்டஜி சொல்லுவாங்களே, ஒரு நல்ல வியூகம் அது.
ஓகே. ம், ம். ஓகே.
இந்த வியூகம் நல்லா வேலை செய்யுமே தவிர மக்கள்கிட்ட தேவையில்லாமல் நீ இதை பண்ண அதை பண்ண அதை பண்ணுன்னும் போது ஓகே சொல்லலாம், அது அவங்கள மேலே சொல்லலாம்.
ம், ம்.
ஆனால் அவங்க வந்து அதை பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு நம்பிக்கை இல்லை, பண்ணுற சூழ்நிலையும் இங்கே இல்லைன்றது தான் நம்ம பார்வையாக இருக்குது.
Okay sir. கடந்த முறை கொரோனா பாதிப்புல லாக்டவுன் போட்டிருந்தாங்க. எல்லா பொதுமக்களுமே வந்து ஊரடங்கு போட்டு ஊர்லேயே அடங்கியிருந்தாங்க. அவங்களுடைய பொருளாதாரம், வாழ்வில் நிறைய பாதிக்கப்பட்டது நம்மளால பார்க்க முடிஞ்சுது சார். இதுலேருந்து தவிர்த்து நம்ம எத்தனை நடைமுறைகள் மேற்கொண்டா கூட நிரந்தரமா இந்த மருந்தை, இந்த நோயை வந்து எப்படி சார், எதை கொண்டு நம்ம தடுத்து நிறுத்த முடியும்? இதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
சத்தியமாக சார், நம்ம வேணால் மேபி வேணால் அழிஞ்சு போகலாம், அந்த கிருமிகள் அழியாது சார்.
ஓகே.
இது நான் வந்து ஆணித்தனமாக நம்புகிற ஒரு கருத்து, ஓகேங்களா?
ம். தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும் சார் அது.
கண்டிப்பாக தொடரும் சார். ஏன் அப்படின்னா வந்து கிருமிகள் அப்படின்றது அது ஒரு உயிரினம், நம்மளோட ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு உயிரினம், நல்ல திங்கிங் கெப்பாசிட்டி ஒரு உயிரினம்.
ம்.
இத்தனை அதான் சொல்லிட்டேனே சார், நம்மளாம் மனுஷங்கள் வந்து எங்கேருந்து வந்தாங்கன்னு நம்மளுக்கு தெரியல. சில பேர் வந்து மங்கி கிட்டேருந்து வந்தோன்றாங்க, ஓகேங்களா?
ஓகே.
ஒரு சில பேர் இல்லை அது தானாக உருவான ஸ்பீஷிஸ்ன்றாங்க, எல்லாம் ஓகே. ஆனால் நம்மலாம் வர்றதுக்கு ரொம்ப நாள் முன்னாடியே சாயில் இதெல்லாம் இருக்குது.
ம், ம்.
அதாவது நம்மளோட மண்ணில் வந்து இந்த கிருமிகள்லாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்குது சார். அதை நம்பி தான் வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு பூச்சிகள், புழுகள் எல்லாமே லிங்க். இது ஒரு பயாலஜிக்கல் லிங்க், இது ஒரு சைக்கிள், அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்போது அந்த கிருமிகள் கிட்ட வந்துட்டு நம்ம அதை அழிச்சிடணும் அப்படின்னு நினைக்கிறதுன்றது ரொம்ப சவாலான விஷயம், ஓகேங்களா?
ம்.
அப்படி அழிக்கணும்னு நினச்சோம்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா சேர்ந்து போராடணும். இப்போ எக்ஸாம்பிள், நல்ல உதாரணம் சொல்கிறேன்.
ஓகே.
நம்ம ஊரில் ஒரு நைன்டிஸ் கிட்டாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ம்.
நிறைய டைம் பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டில் போகும்போது நான்லாம் பார்த்துருக்கேன், எல்கேஜி யூகேஜி படிக்கும்போது ரோட்டில் போகும்போது ஒரு வார்த்தைலாம் கேட்பேன், ஏ நொண்டி போகிறா பாரு, கூணு போகிறா பாரு, எங்கே அந்த நொண்டி சைக்கிள் ஓட்டின்னு போகுமே அப்படின்னா கேலி செஞ்சு பார்த்துருக்கேன்.
ம், ம்.
அவங்களாம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போலியோன்ற நோயால் அவதிப்பட்டவங்க.
ம், ம்.
அவங்களாம் தெரியுமா, அந்த கை ஒரு கை கால் ஒரு மாதிரி இருக்கும், அப்படி ஊனி ஊனி நடப்பாங்க, நொண்டி நொண்டி நடப்பாங்க.
எஸ். ம்.
அதை கேலி வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அந்த மனசு ரொம்ப பார்க்கும்போது கஷ்டமாக இருக்கும். ஸோ ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா ஃபுல்லாக சேர்ந்து போராடின ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா பல்ஸ் போலியோ இம்யூனைசேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்ட்.
ம்.
அதாவது வீடுக்கு வீடு எல்லாருக்கும் போயிட்டு சொட்டு மருந்து வாயில போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போலியோ சொட்டு மருந்து போட்டுக்கிட்டு இருப்பாங்க, தெரியுங்களா?
ஓகே.
அப்படி பண்ணதுனால தான் இப்போ போலியோ நோய் இந்தியாவில் இல்லை, ஓகேங்களா?
ம், ம்.
அப்போது ஒரு போலியோ நோயை வந்து போக்குறதுக்கு ஒரு இருபது முப்பது வருடமான ஒரு ஃபைட் நடந்திருக்கு. அது தொலை ஒரு நைன்டீன் எயிட்டி ஃபைவ் நைன்டிஸில் ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி பத்து பதினஞ்சு வரைக்கும் இருபது வருடமாக வந்துட்டு ஒரே ஒரு போலியோவுக்காக நம்ம போராடி இருக்கோம் இந்தியா ஃபுல்லாக.
ம். ஓகே.
அந்த மாதிரி வந்துட்டு இந்த கிருமிகளை வென்றெடுக்கிறது ஈஸி கிடையாது.
ம்.
இதுங்க ஒரு சைடில் இருக்கும். அப்போ நம்ம சைட்லேருந்து என்ன பண்ண முடியும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். அப்போ நம்ம சைட்லேருந்து நம்ம பண்ண வேண்டிய விஷயம் ஹெல்த்தை ஃபிட்டாக வச்சுக்கிறது.
ம், ம்.
அப்போ ஃபிட்டாக வச்சுக்கிறது என்ன என்னது எப்போ பிபி பார்த்தாலும் நார்மல், எப்போ சுகர் பார்த்தாலும் நார்மல், எப்போ கொலஸ்ட்ரால் பார்த்தாலும் நார்மல் அப்படின்ற மாதிரி ஒரு லைஃப் ஸ்டைலுக்கு நம்ம வந்துடணும்.
ம், ம். ஓகே.
ஓகேங்களா? நம்ம கரெக்டான வந்து இந்த லைஃப் ஸ்டைல் ஸ்ட்ரெஸ் ஆகாமல் இதெல்லாம் நம்ம கரெக்டாக பண்ணோம்னா நீட்டாக இருக்கும்.
ம், ம்.
வயதான ஸ்டே ஸ்டேஜுக்கு போயிட்டோமா அப்போ அதுக்கு ஏற்ற மாதிரி உடல் உபாதைகள் லைட்டாக வரதான் செய்யும். அப்போ அதுக்கு ப்ரொடெக்ஷனுக்கு என்னென்னப்பா தேவையான கிருமிங்க கிட்டேருந்து ப்ரொடெக்ட் பண்ணுற தடுப்பூசி செலுத்துங்கப்பா அப்படின்ட்டு அதெல்லாம் போட்டுட்டு கொஞ்சம் ஃபிட்டாகி உட்காந்துக்கிறோம்.
ஓகே.
இதுதான் ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜியாக இருக்குமே தவிர மற்றபடி கிருமிகள்லாம் அழிஞ்சிடணும் இவங்கெல்லாம் போயிடுவாங்களா அப்படின்றத எதிர்பார்க்க முடியாது.
ம், ம். ஓகே.
அவங்களும் இருப்பாங்க, நம்மளும் இருப்போம்.
ம்.
அப்பப்போ இந்த மாதிரி கிளாஷஸ் நடக்கும், சண்டை நடக்கும். அந்த சண்டைகளெல்லாம் நம்ம வந்துட்டு தைரியமாக எதிர்கொள்ளணுன்றதான் நம்ம பார்வை.
ஓகே சார். இந்த ஆண்டு கொரோனா பாதிப்புகள் கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி இரநூறு பேர் வந்து இந்தியர்கள் வந்து இறந்திருக்காங்கன்ற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. இதுல வந்து தமிழ்நாட்டில் நிறைய பேர் இறந்திருந்தா நம்ம பார்க்க முடியுது சார். ஆனால் வந்து சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் சொல்லும்போது அதெல்லாம் யாரும் இறக்கல தமிழ்நாட்டிலாம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. உண்மையிலே தமிழ்நாட்டில் இதெல்லாம் இறந்துருக்காங்களா இறக்கலையா சார்?
இல்லை, கண்டிப்பாக இறந்துருக்காங்க சார். ஏன்னா இப்போ பொய்யான தகவல் மாதிரி தான் நம்மளுக்கு தெரியுது.
ஏன் அப்புறம் ஒரு பொய்யான தகவலை அவங்க பரப்புறாங்க?
ஏன்னா இப்போ நம்ம அந்த வெப்சைட் ப்ரோட்டோகால் நம்ம உங்களுக்கு தெரியும். அந்த அந்த கோவின் வெப்சைட்டு ஜஸ்ட் நீங்கள் ஓப்பன் பண்ணால் உங்களுக்கு தெரியும், கோவிட் நைன்டீன் டேஷ்போர்டுன்னு சொல்லிட்டு இருக்குது.
ஓகே. ம், ம், ம்.
இப்போ இங்கே பாருங்கள், இதில் வந்து தமிழ்நாடுன்னு வருது பாருங்கள்.
Yes sir.
தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து எத்தனை ஆக்டிவ் கேசஸ்ஸு, எத்தனை டிஸ்சார்ஜு, அது அப்புறம் டெத் சின்ஸ் எஸ்டர்டே, நேற்றுலேருந்து எத்தனை பேர் இறந்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது.
ஓகே. இந்த ஆண்டு சொல்றீங்க. ம், ம்.
ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரியில் ஆரம்பித்ததுலேருந்து இவங்க போட்டிருக்கிறது ஆறு, ஜனவரியில் ஆரம்பித்ததுலேருந்து தமிழ்நாடுல போட்டிருக்கிறது ஆறு டெத்துன்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க.
ம், ம், ம்.
இதில் official ministry of health and family welfare இந்த வெப்சைட்டு தான் வந்து ஆக்டிவாக இப்போ பாருங்கள், ஆக்டிவாக இப்போ நம்ம பேசுகிற நேரத்தில் ஏழாயிரத்தி நூற்றி இருபத்தோரு கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிவ் கொரோனா கேசஸ் இருக்குது இந்தியாவில்.
okay. ம், ம். இந்தியாவில். ம்.
ஓகேங்களா? அதில் வந்து தமிழ்நாடுல இந்த ஜனவரியிலேருந்து நீங்கள் கேட்ட டேட்டாவில் ஆறு பேர் இறந்துருக்காங்கன்னு போட்டிருக்காங்க. மேபி இப்போ இந்த டெத் சின்ஸ் எஸ்டர்டேன்னு ஒரு காலம் இருக்குது, நேற்றுலேருந்து எத்தனை பேர் இறந்தாங்கன்றதுல தான் இப்போதைக்கு இன்னும் அப்டேட் ஆகலை.
ம்.
அதனால் யாருமே இறக்கலைன்றது வந்துட்டு தவறான, ப்ளஸ் அது தேவையில்லாதது சார். நான் என்ன நினைக்கிறேன்னா கண்டிப்பாக இறந்துருப்பாங்க.
ஓகே.